நாளை என்ன நடக்கும் நமக்கு தெரியாது. நேற்று நடந்தது நமக்கு தெரியாது, நடந்து முடிந்தது. வரப்போவதும் நமக்கு நம் கரத்தில் இல்லை, வந்து முடிந்ததும் நம் கரத்தில் இல்லை. இந்த நேரம் என்னுடையது, என் ரப்புடையது. அவன் எப்போது கொடுத்தான் அந்த நேரத்தை என்று கேட்டால், இதோ கொடுத்திருக்கிறான். அவன் நினைவை கொண்டு எனக்கும் உங்களுக்கும் ஃபஅகூன மினல் முஹ்சினீன், நல்லவர்கள் ஒருவராக மாறுவதற்கு. வேதனை வந்ததற்கு பிறகு இப்படி புலம்பி பயனில்லை. அல்லாஹ்விடத்திலே திரும்பி வாருங்கள் என் வாலிபர்களே, அல்லாஹ்வை நோக்கி வாருங்கள், அல்லாஹ்வை நோக்கி திரும்புங்கள். அங்குதான் மனதின் நிம்மதி இருக்கிறது, ஹராமில் இல்லை, அல்லாஹ் தடுத்த காரியங்களில் இல்லை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தான் நிம்மதி இருக்கிறது, அல்லாஹ்வை தன்னோடு இணைப்பதில் தான் நிம்மதி இருக்கிறது. படைத்த இறைவனே நம்மோடு வந்து விட்டால், நமக்கு வழிகாட்டுவதற்காக வந்துவிட்டால், நம் வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்குவதற்கு நம்மோடு வந்துவிட்டால், இந்த உலகத்திலும் மறுமையிலும் நாம் தான் வெற்றியாளர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட பாக்கியத்தை நமக்கு தருவானாக.